என் தம்பி.
இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே. தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
ஜெகன்.
ஜெகன். உங்களோட பேர்? வானதி. நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம். இன்றைக்கு என்ன நாள் உங்களுக்கு ஸ்பெஷல் நாள்?
ஆ, எங்களோட கல்யாண நாள் பதினாறாவது.
எத்தனையாவது கல்யாண நாள்? சரி, உங்களோட பதினாறாவது கல்யாண நாளில் உங்களை வாழ்த்துறதோட உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ யார் ஆயிருக்கும்?
தெரியாது.
உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் தெரியாதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையோட முடிக்கக்கூடாது.
அனுப்பி விடுறது.
அன்போட ஆசையோட பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
எல்லாரும் என்னோட அன்போட ஆசையோட தான் இருப்பினோம். நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது. நீங்க தான் சொல்லணும். யாரு
சில வேளை உங்கள்ட சைட்ல வந்திருக்கலாம், இல்லாட்டா உங்கள்ட கணவற்ற சைட்ல இருந்து கூட வந்திருக்கலாம்.
எல்லாரும் செய்யக்கூடிய ஆட்கள் தான். நான் யாருன்னு சொல்லி யாரையும் மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன்.
அப்படி நீங்க சொல்லி தப்பிக்க இயலாது. இந்த கிஃப்ட் வந்து அனுப்பினாக்கள் நீங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, எதிர்பார்ப்பாங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
இந்த வீடியோ பார்க்க ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அந்த ஆளை கண்டுபிடிச்சா தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு நாளும் உங்களோட கணவருக்கு நீங்க நிறைய சர்ப்ரைஸ் செஞ்சிருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த ஜோடியோண்டா நிறுத்தி சர்ப்ரைஸ் செய்யணும்னு இன்னொரு ஆள் ஆசைப்பட்டிருக்காங்க. அது யாருன்னு நீங்க தான் சொல்லணும்.
இங்கே பிரான்ஸ்லையா வெளி வெளிநாட்டுலையா?
வெளியிலேருந்தும் வந்திருக்கலாம், பிரான்ஸ்ல இருந்தும் வந்திருக்கலாம்.
எனக்கு நாட்டை சரியா சொல்லுங்க. நான் என்ன சொல்லி சொன்னா அப்ப இந்த ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டப்படுத்த விருப்பம் இல்லை. நாட்டை சரியா சொல்லுங்க.
சரி, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்காவில இருந்து வரேன்டா அம்மா அப்பா.
இல்ல உறவுகளை தாண்டி ஸ்ரீலங்காவிலேருந்து வாரேன்னு சொன்னா,
ஸ்ரீலங்காவில அக்கா.
உறவுகளை தாண்டி சில வேளை உங்கள்ட கணவற்ற கடந்த கால லைஃபோட சம்பந்தப்பட்டாங்க.
அவன் அனுப்புறேன்டா, அவட்ட பிறந்த நாளுக்கெல்லாம் அனுப்பி இருக்கணும் அண்ணா. நானே அனுப்ப சொல்லி சொல்றாங்க, அனுப்புறாங்க இல்லையே.
சில வேளை தான் இல்லாத இடத்துல நீங்க சேர்ந்து வாழ்றீங்கன்னு சொல்லி அந்த மிஸ் பண்ற தருணத்தை கூட நினைவுபடுத்துறதுக்காக அனுப்பி இருக்கலாம் இல்ல?
வாய்ப்பே இல்லையே, வாய்ப்பே இல்லை அதுக்கு.
அண்ணன்
அவ்வளவு தினம்.
பதினாறு வருஷமா வராதவங்க இனியா வர போறாங்க.
சரி, இவ்வளவு உறுதியா சொல்றீங்க. உங்களுடைய திருமணம் வந்து காதல் திருமணமா இல்ல
ரெண்டும் தான்.
ரெண்டும் தானா?
ம்
சரி, உங்களுக்கு முதலாவது வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். நீங்க நீண்ட காலம் செல்வ செழிப்போட இருக்கணும்னு குபேர சிலை வந்திருக்குது.
சரி. ம்
அது மட்டும் இல்லாம குபேரனுக்கு குளிராம இருக்கிறதுக்காக உங்கண்ட காசுல பட்டு வாங்கி போக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதை ஸ்பெஷலா சொல்ல சொன்னாங்க.
ஓகே.
ஸோ யார் ஆயிருக்கும்? குபேரனுக்கே குளிரக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்கன்னு சொன்னா உங்களை எவ்வளோத்துக்கு பாதுகாப்பா அன்பா யோ நேசிக்கிறாங்க.
ஆ
சரி, பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்கா.
ம்.
பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா சில அக்காண்ட சைட்ல யோசிப்பேன்,
சொந்தமோ இல்லாட்டி இந்த ஃப்ரண்ட்
சொந்தமாவும் இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம்.
அதாவது புருவண்டு தாங்க சொந்தமா இல்லாட்டி
சரி, உங்களோட நீண்ட நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட லைஃப்ல சம்மந்தப்படுற ஒரு ஆள்கிட்ட தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
ஆ. அனிதாவா?
இல்லை, போய் ஒரு ஆள்கிட்ட வந்திருக்குது.
போயா?
போய்
கூடிய அளவுக்கு அவங்கண்ட வாழ் நாளில் கூடிய அளவுக்கு உங்களோட தான் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்க.
அவங்களோட வேலை செய்கிற வேலை கடையில் கடையில் நிற்கிற
வேலை செய்கிறாங்கன்னா யார்? இப்போ வேலை செய்கிறாங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க தானே, யாரை சொல்ல வாரீங்க?
ஆ அது ஆறு சொல்றது ஏன் கிடக்கு.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். பதினாறாவது வெட்டிங் அனிவர்சரின்னு சொல்லி ஸ்பெஷலாக கேக் வந்திருக்குது. அதுவும் கார்ட் ஷேப்பில்
அதுலயும் பெயர் போடல.
அதுலேயும்
நிறைய இதயத்தை அள்ளி அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்? உங்களுடைய அனிவர்சரியை நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்குது.
நிறைய டைம் நாங்கள் வேலை செய்கிற
சரி, வேலை செய்கிற ஆட்கள்
நிறைய டைம் வேலை நிறைய
உறவு முறையா இருந்தா யாரா இருக்கும்?
அது உறவும் இருக்குது, ஃப்ரெண்டும் இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் அதுக்குள்ள வேலை செய்கிற
ஸோ யாரா இருக்கும்? அதுல நீங்க நிறைய பேர் வேலை செய்யறாங்கன்னு சொல்றீங்க, அதுல ஒரு ஆளா இரு
அவையில பிரிச்சு விரும்பையில கடையில வேலை செய்யற
இந்த ரெண்டு கிஃப்ட்டும் ஒரே ஆள்கிட்டேருந்து தான் வந்திருக்குது. ஸோ அந்த ஒரு ஆள் யாரா இருக்கும்?
ரெண்டு கிட்ட ஒரு ஆள்கிட்ட வந்துருக்கு.
ஒரு ஆள்கிட்டேருந்து தான் வந்திருக்குது. ஸோ பிரான்ஸ்ல இருந்து.
பிரான்ஸ்ல தானா? எங்களோட இப்பவும் இருக்கணும் மாமா.
ம் சரி, ஆக வேண்டாம். இந்த இடத்துல உங்க கூட இருக்கிற ஒரு ஆள்கிட்டேருந்து தான் வந்திருக்குது.
தம் தம்பி
ஸோ யாரா இருக்கு? தம்பிட்ட பேர்?
நந்து நாதகோபன்.
வேற யாரா இருக்கும்?
எங்களோட
அனிதா அனிதா அனிதா
அனிதா. அனிதா.
இல்ல. சரி, உங்களுக்கு குழப்புறாக்கா ஒரு குழு ஒன்று தரோம். அவற்றை நம்பர் வந்து கடைசி எண்ணூற்றி எண்பதுல முடியுது. அந்த நம்பருக்குரிய ஒரு ஆளுடையும் தான் வந்திருக்குது. யார்?
தம்பி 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 ந- நந்து நாதகோபன்.
என்ன பேர் அவருக்கு? நாதகோபன்.
ஆ,
சரி, அவர்கிட்ட நம்பரே நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறீங்க.
ஆ,
அப்ப அவர் உங்கள வச்சிருக்கிற அன்பும் நீங்க அவர்ல வச்சிருக்க அன்பும் வந்து இதுலயே தெரியுது.
ம்
ஸோ நீங்க இந்த தருணத்துல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றதோட உங்களை வாழ்த்தணும்னு விரும்பி இருக்கிறார்.
ம்
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
இல்ல,
சந்தோஷமா?
நோ.
நான் சாப்பிட இருந்துட்டா அதுல பக்கத்துல வந்து எழுப்பினா.
சரி, இவ்வளவு காலமும் நீங்க உங்களோட கணவருக்கு சர்ப்ரைஸ் செஞ்சீங்க. இந்த தருணத்துல உங்களோட தம்பி வந்து உங்களுடைய கணவரையும் உங்களையும் ஒண்டா நிறுத்தி உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்யணும்னு விரும்பி இருக்கிறார். நீங்க அழுகிறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் வேற இல்லை, உங்களுடைய அன்பை அவர் புரிஞ்சு கொண்டு இந்த தருணத்துல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் அனுப்பி இருக்கிறார்.
அங்க டிக்டாக்ல போக போதா?
சோ தம்பிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்.
இந்த அழுக நீண்ட காலம் இருக்கக்கூடாது, உங்களோட உறவு பாலம் வந்து நீண்ட காலம் தொடரணும். ஸோ உங்களோட தம்பிக்கு இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறீங்க?
வார்த்தையால சொல்ல முடியாது.
சரி, வார்த்தையால சொல்ல முடியாத உங்களோட அன்பு வந்து காலத்துக்கும் தொடரணும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்றோம். சரி, நீங்க உங்களுடைய மச்சானுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா, டிஷர்ட் தான்.
அதான் இப்படி ஒரு இதில் எதிர்பார்க்காம வரைக்குள்ள சந்தோஷம் தான்.
சரி, நீங்க குடு
அது வாயால் சொல்ல இல்லாது மனதுக்குள்ள அது வச்சு இருக்கலாம்.
சரி நீங்க குடும்ப உறவா சாப்பிட சந்தோஷமா வந்திருக்கிற தருணத்துல எதிர்பாராத விதமா ஒழுங்கு செஞ்சிருக்கிறார்.
ம்.
எனவே உங்களுடைய காத திருமண வாழ்க்கை வந்து நீடூழி நிலைக்கணும்னு சொல்லியும் இதே சந்தோஷத்தோட காலந்துரா வாழணும்னு சொல்லி உங்களுடைய தம்பி மச்சான் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிட்ஸ் சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ம்.
நன்றி.
நன்றி அண்ணா.
வாழிய வாழிய வாழ்த்துகிறோம், பல்லாண்டுகள் வாழ வாழ்த்துகிறோம். அழகிய இந்த ஜோடிகள் தான் ஆயிரம் ஆண்டுகள் வாழணுமே. உற்றார் உறவினர் அனைவருக்கும் உதாரணமாக இருக்கணுமே. தேசம் நூறு சுற்றணுமே, திட்டம் போட்டு வாழணுமே. உயரங்கள் பல பல போகணுமே, உதவிகள் யாவர்க்கும் செய்யணுமே. உயரங்கள் பல பல போகணுமே, உதவிகள் யாவர்க்கும் செய்யணுமே. வாழிய வாழிய வாழ்த்துகிறோம், பல்லாண்டுகள் வாழ வாழ்த்துகிறோம். அழகிய இந்த ஜோடிகள் தான் ஆயிரம் ஆண்டுகள் வாழணுமே.